எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல செப்டம்பர் மாதத்தில் ekadashi எப்பொழுது, இந்த ஏகாதசியின் பெயர் என்ன, சிறப்புகள் என்ன, வழிபடும் முறை என்ன என்ற பல தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். விரதங்களில் மிகவும் உயர்வான புண்ணிய பலனை தரக்கூடிய விரதம்னா அது ekadashi விரதம்னே சொல்லுவாங்க. ekadashi விரதத்தை எவர் ஒருவர் முழு சிரத்தையோடு கடைபிடிக்கின்றாரோ அவர் இந்த பிறவியில் மட்டுமில்லாம முந்தைய பிறவிகளிலும் செய்த பாவங்களில் இருந்து விடுவிக்கப்பட்டு இறுதியில் மோட்சத்தை அடையும் பாக்கியத்தை பெறுவார் என்பதுதான் எல்லோருடைய நம்பிக்கையும். ஒரு வருடத்தில் வரும் இருபத்தி நான்கு ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசிகளில் விரதம் இருந்தாலே வருடத்தின் எல்லா ekadashi விரதங்களையும் கடைபிடித்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இவ்வளவு உயர்வான ekadashi விரதம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் எந்த நாளில் எந்த நேரத்தில் வருது, இதன் சிறப்புகள் என்னென்ன என்பதை இப்ப பார்க்கலாம். பெருமாளின் அருளை பெறுவதற்கும் பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கும் கடைபிடிக்க வேண்டிய மிக உன்னதமான விரதம் ekadashi விரதம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு ஏகாதசிகள் வருது. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினோராவது திதி ekadashi திதி. ஒரு வருடத்தில் வரும் இருபத்தி நான்கு ஏகாதசிகளுக்கும் தனியான பெயர்களும் கதைகளும் சிறப்புகளும் வெவ்வேறு விதமான விரத பலன்களும் உண்டு. அதில் செப்டம்பர் மாதத்தில் வரும் ekadashi மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரும் இரண்டு ஏகாதசிகளும் தவறாமல் விரதம் அனுஷ்டிக்க வேண்டிய நாட்களாகவும் சொல்லப்படுது. செப்டம்பர் மாதம் என்பது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் மாதம். அதனால இந்த மாதத்தில் வரும் அமாவாசை, ekadashi, பௌர்ணமி என்று எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும். அது மட்டும் இல்லாம செப்டம்பர் மாதத்தின் தேய்பிறையில் வரும் ekadashi புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ekadashi. புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதம். இந்த மாதத்தில் ஏகாதசியும் இணைந்து வர்றதுனால இரட்டிப்பு பலன் தரும் விரத நாளாக இந்த நாள் பார்க்கப்படுது. அதனால செப்டம்பர் மாதத்தில் வரும் ஏகாதசிகளில் பெருமாள் வழிபாடும் ekadashi விரதம் அனுஷ்டிப்பதும் முக்கியமானதாகவும் அமையுது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வளர்பிறை ekadashi செப்டம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமை வருது. இந்த நாளில் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருவதும் சிறப்பானது. செப்டம்பர் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு parivardhiniekadasi என்று பெயரும் இருக்கு. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு பத்தொன்பது மணிக்கு ஆரம்பித்து செப்டம்பர் பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடங்கள் வரை ekadashi திதி நீடிக்குது. அதே மாதிரி செப்டம்பர் மாதம் தேய்பிறையில் வரும் ekadashi செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருது. புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த ஏகாதசிக்கு இந்திர ஏகாதசின்னு பேரு. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பித்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை ekadashi திதி நீடிக்குது. இதுவும் சனிக்கிழமையில், அதுவும் புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் வரும் ekadashi. செப்டம்பர் மாதத்தில் வரும் இரண்டு ஏகாதசிகளுமே சனிக்கிழமையில் வருவதும் சிறப்பானது. இந்த நாட்கள் மிகவும் ஆற்றல் நிறைந்தவைங்கிறதுனால இந்த நாளில் பெருமாளை வேண்டி விரதம் இருந்து துவாதசி திதியில் விரதத்தை நிறைவு செய்தாலே சந்தோஷமான செல்வ வளம் மிக்க எல்லா வசதிகளோடு கூடிய நிறைவான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். வாழும்போது கிடைக்கும் சுக நலன்கள் மட்டும் இல்லாம வாழ்க்கைக்கு பிறகும் நேரடியாக வைகுண்டத்திற்கு சென்று mahavishnu வின் திருவடிகளை அடையும் பாக்கியத்தையும் பெற முடியும். ekadashi நாட்களில் உண்மையான பக்தியோடு பெருமாளை வழிபட்டு ekadashi விரத முறைகளை பின்பற்றி பக்தி சிரத்தையோடு பூஜை செய்து பெருமாளின் திருநாமங்களையும் மந்திரங்களையும் சொல்லி வழிபடணும். நாள் முழுவதும் இறை சிந்தனையிலேயே இருந்து மற்றவர்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட தானங்களும் கொடுக்கணும். பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடணும். இதனால வருடம் முழுவதும் ekadashi விரதம் இருந்த புண்ணிய பலனையும் பெற முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.